தேர்தல் அறிக்கை முழுமையாக தயாரித்து விட்டாரா விஜய்? தேர்தல் அறிக்கையின் அம்சங்களை பார்த்து செங்கோட்டையன் ஆச்சரியமா? அதிமுக திமுக தேர்தல் அறிக்கை வெளியான பின்னர் தான் தவெக தேர்தல் அறிக்கை வரும். இப்படியொரு தேர்தல் அறிக்கையை தமிழக மக்கள் இதுவரை பார்த்திருக்க மாட்டார்கள். அவ்வளவு ஆச்சரியம். மாஸ்டர் டிகிரி வரை இலவச கல்வி, அனைவருக்கும் வேலை வாய்ப்பு, இலவச மருத்துவம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்களின் அரசியல் வருகையை தொடர்ந்து அவரது கட்சியின் தேர்தல் அறிக்கை குறித்த எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த அறிக்கை ஏற்கனவே முழுமையாக தயாரிக்கப்பட்டு விட்டதாகவும், இதில் உள்ள சில முக்கிய அம்சங்கள் கட்சியின் மூத்த நிர்வாகியான செங்கோட்டையனை ஆச்சரியப்படுத்தியதாகவும் அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் பரவி வருகின்றன. தவெகவின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் பணிகள் நிறைவடைந்து விட்ட போதிலும், அறிக்கை வெளியீட்டிற்கான காலக்கெடு குறித்த ஒரு வியூகத்தை விஜய் வகுத்துள்ளார். ஆளும் கட்சியான திமுக மற்றும் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக ஆகிய இரு கட்சிகளின் தேர்தல் அறிக்கைகள் வெளியான பின்னரே தவெகவின் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்ற கட்சிகளின் வாக்குறுதிகளை ஆராய்ந்து அதிலிருந்து தவெகவின் அறிக்கையை வேறுபடுத்தி காட்டி அதன் தனித்துவத்தை நிலைநாட்டுவதே இந்த அணுகுமுறையின் நோக்கமாக இருக்கலாம். அது மட்டுமின்றி தவெகவின் தனித்துவமான தேர்தல் அறிக்கையின் அம்சங்களை மற்றவர்கள் காப்பியடித்துவிடக் கூடாது என்ற சுதாரிப்பு நிலைமையும் உள்ளதாக கூறப்படுகிறது. அண்மையில் முன்னாள் அமைச்சரும் அதிமுகவின் மூத்த தலைவருமான செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில் இணைந்து முக்கிய பொறுப்பை ஏற்றார். பல ஆண்டுகள் அரசியல் அனுபவம் கொண்ட செங்கோட்டையன் தேர்தல் அறிக்கையின் சில முக்கிய அம்சங்களை கண்டு வியந்து போனதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது வெறும் இலவசங்களை வழங்குவதற்கான பாரம்பரிய அறிக்கையாக இல்லாமல், தமிழ்நாட்டின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு ஆழமான நிரந்தர தீர்வுகளை முன்வைக்கும் ஒரு புரட்சிகரமான ஆவணமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் செங்கோட்டையன் அடித்தட்டு மக்களை கவரும் வகையில் சில திட்டங்களை தேர்தல் அறிக்கையில் கூடுதலாக இடம்பெற பரிந்துரை செய்ததாகவும் கூறப்படுகிறது. சுருக்கமாக தவெகவின் தேர்தல் அறிக்கை இலவசங்களை நம்பி அரசியல் செய்யும் பாரம்பரிய போக்கிலிருந்து விலகி தமிழ்நாட்டின் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களை சுயசார்பு மிக்கவர்களாகவும் பொருளாதார ரீதியாக வல்லுநர்களாகவும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டிருக்கும் என்பது தெளிவாகிறது. இந்த அறிக்கை தமிழக மக்கள் இதுவரை கண்டிராத புதிய அரசியல் சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.